மனசுல ஐயப்பனை துதிச்சாலே குருடனுக்கு பார்வை வரும், முடவன் நடப்பான், ஊமை பேசுவான். இது வெறும் நம்பிக்கை இல்லை. ஒரு ஊரில் இது எல்லோருக்கும் தெரிந்த சத்தியமான சம்பவம். எல்லாரும் கடவுளுக்கு கல்லால கோவில் கட்டும் போது ஒரு ஊமை அவன் மனசுல பக்தியாலேயே கோவில் கட்டினான். அவன் தான் ஐயப்பன். உலக பாரத்தெல்லாம் தன் தலைமையில சுமக்கிறவன் சுவாமி ஐயப்பன். ஊர் பாரத்தெல்லாம் தன் தலைமையில சுமக்கிறவன் இந்த ஊமை ஐயப்பன்.
வந்துட்டியா ஐயப்பா? ஐயப்பா, சந்தையில இருந்து நான் சொன்னதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டியா? கொஞ்சம் இரு, காசு எடுத்துட்டு வந்து தரேன். எங்க போயிட்டானா? இப்படித்தான் இவன் காலால செய்யற வேலைய தலையால செய்வான். ஐயோ பாவம்னு இவன் செய்யற வேலையை காசு கொடுக்க வந்தா காணாம போயிடுவான். நல்லா இருக்கப்பா.
நீ மகாராஜா இருக்கணுப்பா.
டேய் ஐயப்பா, சிசர் சிகரெட் கிடைச்சதா?
நல்ல அரிசி கிடைச்சதா? இந்த காசு.
என்ன தங்கமான மனசுப்பா உனக்கு.
பாப்பா 5 ரூபாய் ஐயப்பா, எப்பவும் அளவு சாப்பாடு தானா?
கைதிகளுக்கும் நோயாளிக்கு மட்டும்தான் அளவு சாப்பாடு, இவனுக்குமா?
இந்த பாருங்க, ஏன் தெய்வத்துக்கு கூட அளவு சாப்பாடு தானே? தினம் வைக்கிற நைவேத்தியத்துல கூடுதலும் இல்ல குறைச்சலும் இல்ல, இல்லையா? அதனால இவனை இனிமே யாரும் 5 ரூபாய் ஐயப்பன்னு சொல்லாதீங்க.
சரி, சாமி ஐயப்பனே கூப்பிடுறேன்.
இந்த அப்படி ஐயப்பா.
இந்த ஐயப்ப தினம் அப்பா பாப்பான்னு சொல்றானே, அதுக்கு என்ன அர்த்தம்?
அன்னதான பிரபுவே சரணம் ஐயப்பான்னு அர்த்தம். அன்னம் கொடுக்கிறவனுக்கு நன்றி செலுத்துற முறை.
அப்படியா?
இப்பெல்லாம் அன்னத்தை கொடுத்தவன கை காயறதுக்குள்ள மறந்து போற இந்த உலகத்துல அன்னத்தை பார்த்ததும் தெய்வத்தை நினைக்கிற இந்த உத்தம மனுஷன் வெறும் சோத்துக்காக வந்த ஆத்மா இல்ல, நமக்கு சொல்லிக் கொடுக்க வந்த மகாத்மா. தெரிஞ்சுக்க.
<laughs>
ஐயப்பா, எஜமா பங்களால வேலை இருக்காம நீயும் போக கூடாதா? கூலி கிடைக்கும்ல.
அந்த ஓரத்தை கொஞ்சம் தூக்கு.
எல்லாரும் சாப்பாடு வாங்க.
அம்மா தர்மம் போடுங்கம்மா, பசிக்குதம்மா. ஐயா ஏதாவது தர்மம் போடுங்க ஐயா. அம்மா பசிக்குதம்மா.
என்ன அப்படி பாக்குறீங்க? இந்த பொட்டலமும் ஐயப்ப சுவாமி கிட்ட இருந்த பொட்டலமும் ஒரே மாதிரியா இருக்கேன்னு ஆச்சரியம். அதையும் நான் தான் வச்சேன்.
முதல் தடவை உங்களை பார்த்தப்போ உங்க மேல ஐயோன்னு இருந்தது. அதுக்கு மேல உங்க மேல கௌரவம் வந்தது. அதுக்கப்புறம் ஒரு விதமான பக்தியே வந்தது. உங்க பெருமை உங்களுக்கே தெரியல. கஸ்தூரி தங்கிட்ட இருக்கிறது மானுக்கு தெரியாது. பக்தனும் அப்படியே, அவன் பெருமை அவனுக்கே தெரியாது. ஐயோ, பாத்தீங்களா, நான் எவ்வளவு தப்பு பண்ணிட்டேன். முதல்ல வயிற்று பாடு, அப்புறமா பக்தியை பாடுன்னு சொல்லுவாங்க. நான் பேசிட்டே இருந்துட்டேன். சாப்பிடுங்க. வரேன்.
ஏய், எங்க இது கிடைச்ச இந்த பொட்டலம் உனக்கு? வேலைக்காரி கொடுத்தாளா? இவளா? அட பாவி, எங்க முதலாளி மகளை வேலைக்காரிங்கிறியா?
மேஸ்திரி, என்ன பண்றீங்க?
மன்னிக்கணுமா, உங்களை போய் இவன் வேலைக்காரிங்கிறான். இந்த விஷயத்த உங்க அப்பா அம்மா கேட்டிருந்தா இவன் கதி என்ன ஆயிருக்கும்?
சரி சரி, நீங்க போங்க.
வரேம்மா.
அவர் உங்க மனசை ரொம்ப நோவடிச்சிட்டாரு, மன்னிச்சிருங்க. சாப்பிடுங்க. குடிங்க.
சின்னம்மா ஊமையனுக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க. எதுக்குன்னு கேட்டதுக்கு என் மேல கோபமா போயான்னுட்டாங்க.
அப்பா, அம்மா, என்னம்மா அது சாப்பாடே சாப்பிடல? எனக்காக காத்துட்டு இருக்கீங்களா?
போதும் போதும், இதுல ஒண்ணும் குறைச்சல் இல்ல. நீ போற போக்கு சரியில்லைன்னு தான் நாங்க ரெண்டு பேரும் சாப்பிடாம இருக்கோம்.
என்னம்மா நீ சொல்றது?
உங்க அப்பா தன்னுடைய கௌரவத்தை உயிரை விட பெருசா நினைச்சிட்டு இருக்காருன்னு உனக்கு தெரியாதா?
அதுக்கு பாதகம் வர்ற மாதிரி நான் எப்பவும் நடந்தது இல்லையே.
ஒரு நவக்கோடி நாராயண மகன் கூலிக்காரன் கூட பழகுறது தெரிஞ்சா என்னுடைய அந்தஸ்து என்ன ஆகுறது? என் கௌரவ காத்துல பறக்காதா?
பசிச்ச வயிற்றுக்கு சோறு போடுறது பாவம் செய்யலப்பா, அது ஒவ்வொரு மனுஷனோட கடமை இல்லையா? அதுலயும் அவர் ஒரு ஐயப்ப பக்தர்.
நீ சுமாரு ஐயப்பன் பக்தியை பத்தி எனக்கு சொல்றியா? அந்த ஐயப்பனுக்கு தங்கத்தட்டுல நைவேத்தியம் படைச்சு வெள்ளி தட்டுல மங்களார்த்தி பண்றவானா? ஒரு வருஷ பூஜைக்கு 3 லட்சம் ரூபாயை வீசி எறிஞ்சிருக்கேன். இதெல்லாம் பார்த்து அந்த ஐயப்பனை அசந்து உட்கார்ந்துட்டான். ஊர்ல இருக்கிற ஜனங்கெல்லாம் மூக்கு மேல வரல வைக்கிறாங்க. நீ என்னடானா என்னுடைய மூக்கிய உடைக்கிற?
நீங்க இதெல்லாம் செய்யறது எனக்கு தெரியாதாப்பா. நான் சொல்ல வந்தது என்னன்னா,
நீ எதுவும் சொல்ல வேண்டாம். நான் சொன்னபடி நடந்தா போதும். இந்த வீட்டு எல்லைக்குள்ள நான் சொன்னதுதான் சட்டம். அதை மீறி நடந்தா நஷ்டம் எனக்கு இல்ல, உனக்கு தான்.
அட கடவுளே, அப்பாவுக்கு மகளுக்கும் முடிவே இல்லாத போராட்டமா இருக்கே.
ஐயப்பனுக்கு நீங்க கூடயா இருக்கிறப்போ ஐயப்ப பக்தனுக்கு நான் கூட பிடிக்கிறதுல ஒண்ணும் தப்பில்லையே.
ஐயோ காப்பாத்துங்க, என்ன யாராவது காப்பாத்துங்க. ஐயோ காப்பாத்துங்க, ஐயோ ஐயோ என்ன யாராவது காப்பாத்துங்க, ஐயோ காப்பாத்துங்க,
குடுக்கணுமா? குடுக்கணுமாப்பா? குடு. ஆய் குடுக்கணுமாப்பா? இந்த வாங்கிக்க. வேணுமாப்பா? இந்த அப்படியே இந்த.